உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் ஃபஸ்ட்டு ஒரு நான்கு நிமிடங்கள் ஐந்து நிமிடங்கள் இந்த மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்த பத்து நிமிடங்கள் தொடர்ந்து உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது, இந்த மாதம் என்னெல்லாம் கை கொடுக்கும், எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். நாம் நம்மளுடைய சேனலில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னே ஒரு பதிவு போட்டிருக்கோம் பன்னெண்டு ராசிக்கும். அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியும். அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார். யாருடைய ஜாதகங்களெல்லாம் செவ்வாய் வந்து சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பன்னெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் ஜாதக பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பாரேயானால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு பலன். காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய செல்வம், செல்வ பெருந்தகை சுக்கிர பகவான். அதே போல் ரிஷபத்திலே குரு பகவான் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். எப்பொழுதும் போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட் இப்பதான் இருபத்தொம்போதாம் தேதி தான் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவிகித பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு அஞ்சு மாதம் நடக்க போகுது. நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்குது. இந்த சனி வக்ரத்துக்கும் நம்மளுடைய சேனலில் தனித்தனியாக சனி வக்ரம் ராசி பலன்கள் அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம போட்டிருக்கிறோம். அதையும் சென்று பாருங்கள். ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில் நல்ல பலன்களை தரப்போகிறது.
அப்போ இந்த ராகு கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலங்கள் பெற்று நல்ல முறையில் இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள். குறிப்பாக புதன் சுக்கிரனும் குருவும் மூணு பதினொன்னாக அமைந்திருப்பதும், அதே போல் செவ்வாயுடைய பார்வை நாலாவது பார்வையாக சுக்கிரனோடு தொடர்பு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சரியாகும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும். அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சுபர்கள், குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரே ஆனால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். நிறைய திருமணத்தில் தடைகள் வருது, பிரேக்கப் வருது, கல்யாணமான ஆறு மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடி போகுது, இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவோர்ஸ் கேஸ் போடுது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கிரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் உட்கார்ந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள் மனக்கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது அன் என் அன்பர்களே. அதே போல் உபய ராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை சுபர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை. ராகு சுக்கிரன் ராகு தொடர்பு, இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த share market, stock market, trading, fund trading செய்யக்கூடியவர்கள், அதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, அல்லது அந்த பங்குச்சந்தை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க, அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள், கன்சல்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்குது. வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும், எது கவனம் என்பதை பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கும்பராசிக்கு அருமையாக இருக்கும். முக்கியமாக ஜன்ம சனியில் அகப்பட்டு கஷ்டப்படக்கூடிய பலவிதமான இன்னல்களை, பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய, இன்னும் சிறப்பாக குறிப்பாக சொல்லணும்னா வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்களில் இருக்கக்கூடிய எனதருமை கும்பராசி அன்பர்களே, என் கஷ்டத்தை வெளியில் சொல்ல முடியாது சாமி, வெளியில் சொன்னால் அசிங்கம். பையன் இப்படி பண்ணுறான், பொண்ணு இப்படி பண்ணுது, மருமக இப்படி பண்ணுறதா, அல்லது மாமியார் இப்படி பண்ணுறாங்க, அப்பா அம்மா இப்படி பண்ணுறாங்க, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இப்படி நடந்துக்கிறாங்க, அன்றைக்கி வேணான்னாங்க, இன்றைக்கி கொடுப்பேன், நாங்கள் போட மாட்டேன்றாங்க. அப்போது வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்களால் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள். ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரையிலும் ஜென்ம சனியில் ரொம்ப சிரமங்கள், தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள். தப்பே பண்ணியிருக்க மாட்டான், அவன் மேலே பழி போட்டுருவாங்க. சில கும்பராசி அன்பர்களாம் சிறை தண்டனை வரலுமே கூட உள்ளே போயிட்டு கூட வெளியில் வந்திருப்பாங்க. டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள். அப்போ இந்த கும்பராசி வந்து படக்கூடிய கஷ்டங்களை வார்த்தைகளால் சொல்லி அளவிட முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய கும்பராசி அன்பர்களே, நல்லா இருக்கக்கூடிய கும்பராசிகளும் இருக்காங்க. ஒரு முப்பது சதவிகிதம் அந்த கும்பராசி அன்பர்கள் சிறப்பாக இருக்காங்க. அவங்க நல்லபடியாக இருக்கட்டும், அவங்க நமக்கு தேவையில்லை. கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு தான் நம்மளுடைய உதவி தேவை. அப்போது சிரமங்களில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இதோ இந்த ஜூலை மாதம் முதல் இனி வரக்கூடிய ஐந்து மாதங்கள் உங்களுக்கு யோகமான காலமாக அமைகிறது. நல்ல படுயோகமான காலம். எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்களோ, நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் கைகூடக்கூடிய தருணம். ஏன்னா உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். அப்போ அந்த ஜென்ம சனி அங்கே அவ்வளோவா எடுபடாது, அவ்வளோவா அங்கே வேலை செய்யாது. திரும்பவும் இந்த சனி பகவான் இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும். எப்போ திரும்புகிறாரு? நவம்பர் பதினஞ்சாம் தேதி தான் திரும்புகிறார். அப்போ அடுத்த ஐந்து மாதங்கள் July, August, September, October, November, நாலரை மாதம் அதி அற்புதமான யோகம். இந்த மாதம் முடியலையா அடுத்த மாதம் செஞ்சுக்கலாம், அடுத்த மாதம் முடியலையா அதுக்கு அடுத்த மாதம் செஞ்சுக்கலாம். அப்போ அடுத்த அடுத்த ஒரு நாலு நாலரை மாதத்துக்கு நினச்ச காரியங்களை எல்லாம் ஜெயிக்கக்கூடிய வகையில், தொழில் போட்டியாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், சொத்து தகராறாக இருக்கலாம், நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. சாமி எனக்கு இது எப்படியா ஜெயிச்சு கொடுங்க சாமி, கண்டிப்பாக வாங்க. அன்னை வாராகி இருக்கிறாள், முடியாத விஷயங்களாக கூட முடிச்சு கொடுப்பாங்க. எத்தனையோ கும்பராசி அன்பர்கள், இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் வராத பணங்காசுகள் வந்து சேரும். நம்மள நிறைய கும்பராசி அன்பர்கள் பணங்காசை கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிறாங்க.
இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுத்துட்டேன், முப்பது லட்ச ரூபா கொடுத்துட்டேன், இடத்துக்காக கொடுத்தேன், அதுக்காக கொடுத்தேன், எதுக்காக கொடுத்தேன், வேலைக்காக கொடுத்தேன், இப்படி பணங்காசு கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, அது தொழிலாக இருக்கலாம், ஒருத்தருக்கு உதவி செய்யறதுக்காக கொடுத்துருக்கலாம், ஒரு ஹெல்ப்புக்காக ஒரு நகையை கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி வராத பணங்காசுகள் வந்து சேரும். அதற்கான வழிமுறைகள் உண்டு, வாங்க முடியும், வாங்கி தரலாம். அதுக்கான வழிமுறைகள் உண்டு. அப்போ நியாயமான முறையில் நீங்கள் நடந்திருப்பீர்களே ஆனால், தர்ம தர்மத்தின்படி நீங்கள் நடந்திருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும், நன்மை நடக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வியாபாரம். வியாபாரத்தை பொறுத்தவரையில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருக்கும். தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நிறைய கும்பராசி அன்பர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பிஸ்னஸ் நல்லா தான் சாமி நடந்துக்கிட்டு இருந்தது, இப்போ தான் கொஞ்சம் டல் அடிக்குது, தொழில் சிறப்பாக இருக்குது சாமி, ஆனால் இந்த மாதிரி கடன் பிரச்சனைகள் இருக்குது, தொழில் சிறப்பு, வருமானம்லாம் குறைய சொல்ல முடியாது சாமி, ஆனால் நம்முடைய கமிட்மெண்ட் அந்த இடத்துல நம்ம சிக்கலில் மாட்டினோம் பார்த்தீங்களா, அதில் தான் நான் மாட்டிக்கிட்டேன். அப்போ நமக்கு இன்னொரு அதிர்ஷ்டம் ஏற்பட்டதுன்னா அந்த கடனை அடைச்சிட்டா நடக்கிற தொழில் நடந்தால் போகிறோம், நம்ம தொழிலை காப்பாற்றிடலாம். இந்த மாதிரியெல்லாம் சாக்குப்போக்கு சொல்லக்கூடியவர்கள். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு பெரிய பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், நிறைய ஃபேக்ட்ரியெல்லாம் இடதோஷங்களால் காணாமல் போயிருக்கும். நல்லா போயிருக்கும் கம்பெனி, திடீர்னு ஏதாவது மிஷினரி வாங்கி போட்டிருக்கலாம், இல்லை யாராவது வந்து போயிருக்கலாம். அவங்க மூலியமாக ஒரு இடதோஷங்கள் ஏற்பட்டு அந்த பிஸ்னஸையே லாஸ் பண்ணுற அளவுக்கு ஆயிட்டிருக்கும் அது. அப்போ அந்த மாதிரியான தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், எந்த தொழில் செய்பவராக இருந்த ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், விவசாய பூமியாக இருக்கலாம், ஒரு தென்னந்தோப்பாக இருக்கலாம், ஒரு காடாக இருக்கலாம், அல்லது விளைநிலங்களாக இருக்கலாம், தோப்பாக இருக்கலாம், கால்நடை பண்ணைகளாக இருக்கலாம், முட்டை பண்ணை, கோழி பண்ணை. இப்போ சமீபத்தோடு நாம் பார்த்தோம், மிகுந்த எச்சரிக்கை கொடுத்தோம் நாம், தீ விபத்துகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு பதிவே போட்டு இருந்தோம், கிரக யுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது யாருமே காதில் கொடுத்து வாங்கின மாதிரி தெரியல. இப்போது சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோழிகள் சிவபெருமானுடைய திருவடியை சென்ற தீ விபத்தினாலே உயிர் மாய்ந்தது. அப்போ இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல பிரச்சனையாக இருக்கா? நல்லா பிஸ்னஸ் போய்கிட்டே இருந்திருக்கும், திடீர்னு அங்கே ஒரு லாக்காகிற மாதிரி ஒரு பிரச்சனை வரும், ஒரு ஃபீல் கிடைக்கும், ஏதோ ஒரு தப்பு இருக்குது இந்த இடத்துல அப்படின்னு. அப்போ அந்த மாதிரியான தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், ஹோட்டலாக இருக்கலாம், டியூஷன் சென்டராக இருக்கலாம், ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜஸாக இருக்கலாம், ஆடிட்டர் ஆஃபீஸாக இருக்கலாம், ஐஏஎஸ் கலெக்டர் ஆஃபீஸாக கூட அது இருக்கலாம், தப்பு கிடையாது. கோவிலாக இருக்கலாம், இடதோஷங்கள் உண்டு. அப்போது அந்த மாதிரி ஒரு நல்லா டெவலப் ஆகிட்டே இருக்குது, திடீர்னு அந்த கூட்டம் குறையுது, ஒரு வருமானம் குறையுது, லாக் ஆகுது, பிரச்சனை வருதுன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, மறைமுகமான பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ குடும்பமோ நண்பரோ ஏதோ ஒரு மறைமுகமான பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் நல்லா நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த தொழில் பாதிக்கப்படுது. அப்போ அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே, அந்த வியாபாரம் பாதுகாக்கப்படும், தொழில் நிறுவனங்களை காப்பாற்ற முடியும். அது இடதோஷமாக இருந்தாலும் சரிதான், வேறு ஏதேனும் தோஷங்களாக இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக அதுக்கு பரிகாரங்கள் உண்டு, பிராயச்சித்தம் உண்டு, அந்த செய்தொழிலை காப்பாற்ற முடியும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அதிகமான கும்பராசி அன்பர்கள் கடன் சுமையில் தான் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, அது தெரியும். ஸோ கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும், கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம். அப்போது வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கா? எனக்கு வந்து வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்குது சாமி, வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்குது சாமி, அல்லது என்னோடய ஹையர் ஆஃபீஸர், என்னோடய மேனேஜர் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, என்னுடைய பாஸ் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது, அடிக்கடி நான் திட்டு வாங்கிக்கிறேன், நல்லா தான் உழைக்கிறேன், ஆனால் என்னுடைய ஜாபை வந்து ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, எல்லாருடைய வேலையும் சேர்த்து நானே பார்க்குறேன், எனக்கு ப்ரமோஷன் கொடுக்க மாட்றாங்க, இன்க்ரிமெண்ட்டே இல்லை, வேலை செய்யாதவங்களாம் சூப்பராக நல்ல பேர் வாங்குறான், இந்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய கும்பராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ஒரு எஸ்டிஓவாக இருக்கலாம், ஏஇயாக இருக்கலாம், அதுக்கு மேலேயா இருக்கலாம், இஇயாக இருக்கலாம், ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், secretary, chief secretary, chairman, directors. அப்போ எந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ப்ரமோஷன் வேண்டுமே ஆனால், அதுக்கெல்லாம் உரிய பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நினைத்தது கிடைக்கும். நீங்கள் நினைச்சது கிடைக்கும், வாய்ப்பு இருக்குது, விட்டுறாதீங்க. அப்போ உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். நல்ல வேலை கிடைக்கும். எனக்கு வேலை போயிடுச்சு சாமி, வேலை இல்லை, கவலைப்படாதீங்க. கும்பராசி அன்பர்களே, புதிய வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மாணவ செல்வங்கள் கல்வியில் சேர்வதற்கு, அது உள்நாட்டு ஹையர் ஸ்டடீஸாக இருக்கலாம், புதிய கல்விகளில் நீங்கள் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி பெறும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை. இந்த குடும்பத்தை பொறுத்தவரையில் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பொம்பளை பசங்களாக வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கலாம். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அல்ல உங்களை மறக்கடிச்சிட்டாங்க, உங்கள் ஞாபகமே இல்லை அவங்களுக்கு, நிச்சயமாக அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ண முடியும். இதெல்லாம் மந்திர மாந்திரீக வசிய தோஷங்கள். எப்படி இடதோஷம் சொல்கிறோமோ அந்த இடதோஷத்தை போல் வசிய தோஷங்கள் தான். அப்போ அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அது எல்லாத்துக்குமே கூட உரிய வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நல்லது நடக்கும். அதே போல் திருமண யோகம், திருமணத்தை பொறுத்தவரையிலே கும்பராசி அன்பர்களே திருமண யோகங்கள் கைகூடும். நாலாம் இடத்துல குரு இருக்கார், ஜன்மத்தில் சனி பகவான் இருக்கிறார், நிச்சயமாக குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். பெரிய இடங்களில் வாக்கப்படுவீங்க. திருமண தடைகள் இருக்குமே ஆனால், பையனுக்கு முப்பது வயசாகுது, முப்பத்தஞ்சு வயசாகுது, பொண்ணுக்கு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசாகுது, நாற்பது வயசாகுது பொண்ணுக்கு, இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்போ நிச்சயமாக கும்பராசி அன்பர்களே திருமணங்கள் கைகூடும், திருமண யோகம் கைகூடும், கவலை வேண்டாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சினிமா துறையை சார்ந்தவர்கள். இந்த சினிமா துறையை பொறுத்தவரையிலே மீடியா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், மூணு பேருக்குமே நிச்சயமாக சினிமா துறையை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன சச்சரவுகள், கணவன் மனைவி அல்லது பிள்ளைங்களால் வரக்கூடியது, கல்வியால் வரக்கூடியது, வருமானத்தால் வரக்கூடியது, அல்லது பணங்காசால் வரக்கூடிய துன்பங்கள். அப்போ சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கும்பராசி அன்பர்களே, சினிமா துறை அன்பர்களுக்கு குடும்பம் மகிழ்ச்சி அமையும், குடும்பம் ஒன்று கூடும்.
அதே போல் வருமானம் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் அமையும். உடல்நிலை ஆரோக்கியத்தில் குறைவுகள் இருக்குமே ஆனால், ஏதோ உடம்பு படுத்தி எடுக்குது சாமி, என்ன பிரச்சனைனே தெரியல, அதெல்லாம் திரும்பவும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது சிறப்பு. ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கலாம், இல்லை உங்கள் ஜாதகத்தை கொடுத்து உங்கள் ஜாதக பிரகாரம் என்ன ஹோமன்றதை அறிந்து செய்வீர்களே ஆனால் நன்மை. அதே போல் நிலையான வருமானம் உண்டு. புதிய வாய்ப்புகள், நிலையான வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில மாற்றங்கள், சின்ன சின்ன பரிகாரங்கள், ஆலய வழிபாடுகள் எந்த ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதையெல்லாம் கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணிங்கனாக்கா சினிமா துறை அன்பர்களுக்கும் நல்லது நடக்கும். ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். எனக்கு இன்னும் நீங்கள் சொல்லவே இல்லை சாமி, ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டே இருந்தேன், நீங்கள் என்னை பற்றி பேசுவீங்க, நான் பேசவே இல்லையா சாமி அப்படின்னு ஏதேனும் மிஸ் பண்ணியிருப்பேனே ஆனால், உங்களுக்கு தேவைகள் கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.